பழைய ஏற்பாட்டின் முதல் புத்தகம் ஆதியாகமத்துடன் தொடங்குகிறது. கடவுளின் படைப்பு, நோவாவின் பேழை அல்லது ஆபிரகாமின் பயணம் போன்ற கதைகள் இந்த புத்தகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. எனவே பழைய ஏற்பாட்டின் முடிவில் என்ன கதைகள் உள்ளன? இது தீர்க்கதரிசிகள் என்று பனிரெண்டு சிறிய புத்தகங்கள் உள்ளன. அவர்களில் நோவாவை போன்ற சிலர் நன்கு அறியப்பட்டவர்கள், ஆனால் மற்றவர்கள் இல்லை. அடுத்த மாதம் நாம் படிக்கும் பழைய ஏற்பாட்டின் கடைசி நான்கு புத்தகங்கள் செப்பனியா, ஆகாய், சகரியா மற்றும் மல்கியா. நம் நண்பர்களுக்கு அவர்களைப் பற்றி அதிகம் தெரியாமல் இருக்கலாம். பழைய ஏற்பாட்டின் முதல் புத்தகமாக ஆதியாகமம் எப்படி முக்கியமோ அதே போல சிறு தீர்க்கதரிசிகளும் முக்கியமானவர்கள். ஏனென்றால் சிறு தீர்க்கதரிசிகள் பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் இணைக்கும் பாலமாக செயல்படுகிறார்கள். எனவே இன்று செப்பனியா புத்தகத்தை பற்றி ஒன்றாக கற்றுக்கொள்வோமா? செப்பனியா தீர்க்கதரிசியின் குடும்ப பெயரை பற்றி செப்பனியா புத்தகம் பேசுகிறது. அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நமக்கு காட்டுகிறது. மேலும் செப்பனியா தீர்க்கதரிசியான வார்த்தைகளை வழங்கியபோது நமக்கு சொல்வதற்காக இது யூதாவின் ராஜாவாகிய யோசியாவின் ஆட்சியின் போது இருந்தது என்று சுருக்கமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பின்னர் அவர் உடனடியாக தீர்க்கதரிசன வார்த்தைகளை சொல்கிறார். செப்பனியா பைபிள் கர்த்தருடைய நாளை பற்றி மிக விரிவாக பேசுகிறது. கர்த்தருடைய நாள் என்பது எந்த நாளை குறிக்கிறது? ஞாயிற்றுக்கிழமை போல் நாம் ஒன்று கூடி வழிபடும்போது அந்த நாளில் ஏதாவது நல்ல காரியம் நடக்குமா? செப்பனியா கர்த்தருடைய நாள் தீய ஜனங்கள் மீதான நியாய தீர்ப்பு நாள் என்று கூறுகிறார். அந்த தீர்ப்புக்கு அவர் மிகவும் பயந்து மக்களையும் விலங்குகளையும் வானத்து பறவைகளையும் கடலில் உள்ள மீன்களையும் அழித்து விடுவார் என்று கூறினார். கடவுள் படைத்தார் என்று ஆதியாகமத்தின் படைப்பு கதையின் எதிர் திசையில் விஷயங்கள் நடப்பது போல தெரியவில்லையா? கடவுள் ஏன் இப்படிப்பட்ட தீர்ப்பை பற்றி பேசுகிறார்?
செப்பனியா ஒன்று பன்னிரண்டு இவ்வாறு கூறுகிறது: எருசலேமில் கடவுள் நம் நன்மை செய்வதுமில்லை, தீமையை அனுபவிப்பதுமில்லை என்று சொல்லும் தீயவர்கள் இருந்தனர். மக்கள் தீய செயல்களை செய்து கடவுளிடமிருந்து தீர்ப்பு வராது என்று கூறினார். ஒரு இரண்டு இரவிலும் இப்படிப்பட்டவர்களை கண்டுபிடித்து தண்டிப்பேன் என்று கடவுள் கூறினார். அந்த நாள் கோபத்துடன் நாளாகவும், உபத்திரவம் மற்றும் வேதனையின் நாளாகவும், சரிவு மற்றும் அழிவின் நாளாகவும், இருண்ட மற்றும் இருண்ட நாளாகவும், கருமேகங்கள் மற்றும் இருளால் மூடப்பட்ட நாளாகவும் இருக்கும். எனவே இஸ்ரவேலுக்கும் கடவுளின் அனைத்து உயிரினங்களுக்கும் நம்பிக்கை இழந்துவிட்டதாக இது அர்த்தப்படுகிறதா? இந்த பயங்கரமான தீர்ப்பின் போது கூட மக்கள் இன்னும் எஞ்சியிருக்கிறார்கள் என்று செப்பனியா கூறுகிறார். கர்த்தருடைய நாள் நெருங்கி வருகிறது. அது பயமும் நியாயத்தீர்ப்பும் நிறைந்த உலகம். நம்பிக்கையே இல்லை என்று தோன்றும் உலகம். ஆனால் அது கெட்ட காரியங்களை செய்யாத, பொய் சொல்லாத, பேசாதவர்களை குறிக்கிறது. பொய் நாக்கு வேண்டும். கடவுள் அவர்கள் மத்தியில் இருந்து இரட்சிப்பை வழங்குவார். அவர்களுடன் இருப்பேன், அவர்கள் மீது மகிழ்ச்சி அடைவேன், அன்புடன் அவர்களை புதுப்பிப்பேன், மகிழ்ச்சியுடன் பாடுவேன் என்று கூறினார். செப்பனியாவின் வார்த்தைகள் கர்த்தருடைய நாள் என்று அழைக்கப்படும் நியாயத்தீர்ப்பின் காரணமாக நமக்கு பயத்தை தருவதாக தோன்றுகிறது. இருப்பினும் கடவுளை தேடி நீதியாக வாழ்பவர்களுக்கு முற்றிலும் மாறுபட்ட கடவுளை, இனிமையான மற்றும் மிகவும் அன்பான கடவுளை அவர் வாக்களிக்கிறார்.